மைக் படத்தை போட்டு விளம்பரம் பண்ணது சீமானை காட்டி எடப்பாடி கிட்ட பேரம் பேசி போறதுக்கு நிற்காருங்கிறத நான் குற்றச்சாட்டா வைக்கிறேன் விஜய் மேல. நான் கேட்கறலாம் நெத்தியடி கேள்வி, விஜயால பதில் சொல்ல முடியாம திணறாரு விஜய். seeman என் தலைமையில தான் கூட்டணி, விஜய் வந்தா தம்பி சேர்த்துக்கிறேன், ஒரு 30 சீட்டு கொடுக்குங்கிற பாணிக்கு தான் விஜயை seeman ட்ரீட் பண்றாரு.
கண்டிப்பா.
214 கேண்டிடேட் அவர்கிட்ட இல்லைங்கிறத உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துட்டு உதயநிதி ஸ்டாலின் நக்கலா சிரிச்சுட்டு போயிருக்காருங்க. இதுதான் உண்மை. 214 முதல்ல போடுவோங்கிறத அவர் சொல்லட்டு. ஆனா ஏன் பிரஸ் மீட் பண்ணலன்னு சொன்னா 214 போடுவீங்களா, உங்க தலைமையில கூட்டணியா, அல்லது யாரு கூட நீங்க கூட்டணி போக போறீங்களாங்கிறதுல பதில் சொல்லி ஆகணும். அதற்கு பதில் சொல்லாமலே ஜான் ஆரோக்கியசாமியை வச்சு பத்திரிகைகள்ல நியூஸ் ஃபீட் பண்றதுலேயே குறியா இருக்கிறாங்க. அப்ப அது எக்ஸ்போஸ் ஆயிரும் நீங்க பதில் சொன்னீங்கன்னா. நெருக்கடினா யார் யார் உங்களுக்கு நெருக்கடி கொடுத்தா பேசுங்க, அல்லது நீங்க பொலிட்டிக்கல் ஃபோர்ஸா பிரைமரியா வர போறீங்களா, சபார்டினேட்டா வர போறீங்களா, அதை சொல்லுங்க.
வள்ளுவம் வலைக்காட்சி உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது தமிழகத்தின் முதன்மை அரசியல் விமர்சகர் அவர்கள் ரவீந்திர துரைசாமி ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் பிருந்தா.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கம்மா. நல்லா இருக்கிறியா?
அதாவது நல்லா இருக்கேன் சார். தமிழக அரசியல் மட்டும் இல்ல, இந்திய அரசியலை வந்து நீண்ட காலமா கவனித்து வருபவர் நீங்கள். அப்படி இருக்கும்போது ஒரு அரசியல் கட்சி உருவாக்குறதுக்கு பேச்சாற்றல் எவ்வளவு முக்கியம்ன்றது உங்களுக்கு தெரியும். பேச்சாற்றல் இல்லாமல் ஒரு கட்சி வென்றிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சார்?
பேச்சாற்றல் மக்களை ரீச் பண்றதுங்கிறது ஒரு கட்சிக்கு ரொம்ப முக்கியமானது. அதனால தான் பேச்சாற்றல்ல அண்ணா தலைமையில் வளர்ந்த பிறகு காமராஜ் வந்து நிறைய பேச்சாளர்களை தன் கட்சிக்கு உருவாக்குனாரு. ஸோ ஒரு கொள்கையை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்றதுனால தான் ஒரு கட்சி வெற்றி பெறும். அப்படிப்பட்ட இடத்துக்குள்ள அண்ணா வந்து அதை எஃபெக்டிவாக கொண்டு போனார். அண்ணா அந்த பேச்சாற்றல் உள்ளவர்களை வச்சுக்கிட்டு சினிமா கலைஞர்கள் KR Ramasamy, SS Rajendran, MGR போன்றவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்கள பார்க்க ஒரு கூட்டம் வரும். அந்த கூட்டத்தின் மத்தியில் வந்து பேச்சு திறமையால் தன் கொள்கைகளை மக்கள் மத்தியில் கொண்டு போவாங்க. அது வந்து ஈஸியாக ரீச் ஆகும். ஸோ பேச்சாற்றல் உள்ள ரெண்டாம் கட்ட தலைவர்களால் தான் திமுக கழகம் வளர்ந்ததுக்கு ஒரு முக்கிய பங்களிப்பாக இருந்தது. எந்த ஒரு அரசியல் இயக்கமும் பேச்சாற்றல் உள்ள ரெண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து மிக முக்கியம். மக்கள் தலைவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிறது கூட காளிமுத்தண்ணன் போன்றவர்கள் பேச்சு திறமை, ஆலடி அருணா போன்ற பல பேச்சாளர்கள் வந்து அங்கே திமுகவினருக்கு ஈடு கொடுத்து அங்கே நின்றாங்க. அதற்கு பிறகு அண்ணன் வைகோ கட்சியில் இருக்கும்போது நாஞ்சில் சம்பத் போன்றவங்க, நிறைய செந்தில் அதிபன், நிறைய பேர் அங்கே இருந்தாப்புல. விஜயகாந்த் கட்சி அவருடைய லீடர்ஷிப்லேயும் இதுலேயும் இருந்தால் கூட அதிலும் உள்ள பேச்சாளர்கள் வந்து நிறைய கூட்டங்கள் போட்டாங்க. பேச்சு கூட்டத்துக்கு மக்கள் வந்தாங்க. பேச்சாளர்கள் தங்களோட கருத்துக்களை மக்கள் மத்தியில் முன் வச்சாங்க. ஸோ பேச்சாளர்கள்ங்கிறது ஒரு அரசியல் இயக்கத்துக்கு வந்து மக்களை நேரடி களத்தில் சந்திக்கிறதுக்கு வந்து மிக மிக முக்கியமான ஒன்று.
தமிழக வெற்றி கழகத்துல கொடியேற்ற விழால அக்கட்சியின் தலைவர் வந்து வசீகர பேச்சாற்றல் இல்லாம பேசியிருக்காரு. அவருக்கு அந்த மாதிரியான பேச்சாற்றல் இல்ல. அவரு எப்படி மக்கள் மத்தியில ஒரு கட்சியை கொண்டு போய் நிலைநாட்டுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
விஜய் அரசியலில் வந்து கழுவுற மீன்ல நழுவுற மீனாட்டம் ஒரு உறுதியான நிலைப்பாடு இல்லாமல் தான் இருக்கதா நான் பார்க்குறேன். ஏன்னா நான் அதில் வந்து அவர்கிட்ட கேட்குறது ரெண்டே ரெண்டு கேள்வி தான். ஒன்று, நீங்கள் இவ்வளோ நாள் கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷனு கட்சியை ஆரம்பிச்சிங்க, லெட்டர் பேட் கட்சியாக இருந்தீங்க, 39 இடத்துல நான் இங்கே கண்டஸ்ட் பண்ணால் ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து ஸ்டாலின் வெற்றி பெறுவார், மீதி யாரும் வெற்றி பெற முடியாத சூழ்நிலையில் அதிமுக பலகீனத்தில் நீங்கள் கணிசமான வாக்கு எடுக்கலாங்கிற மாதிரி நான் ஒரு கருத்தை சொன்னேன். அந்த களத்தை அவங்க வந்து 39 கேண்டிடேட் போட முடியாமல் விட்டுட்டாங்க. இப்பவும் அவங்க வந்து கொடி அறிமுகப்படுத்தியிருக்காங்க, தென் மாநாடுங்கிறாப்புல. இதுவரை விஜய் அவர்கள் வந்து தான் 234 தொகுதியிலையும் கேண்டிடேட் போடக்கூடிய ஒரு தலைவராங்கிறத அவர் வந்து உறுதிப்படுத்தலை. சும்மா ஐயநாதன் சகோதரர் என்றாலும் சரி, மற்ற நிறைய பேர் தெரியல, மற்றவங்க வந்து விஜய் வந்து 234 போடுவாருன்னு சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் அதை சொல்லணும். அதே மாதிரி விஜய்க்கு வந்து நெருக்கடி நெருக்கடின்னு சொல்கிறாங்க. நெருக்கடின்னா உண்மையிலே நெருக்கடி இருந்ததுன்னா நெருக்கடிக்கு ஆளான விஜய் வந்து அதை சொல்லணும். ஒரு அரசியல் தலைவர் தான் நெருக்கடிக்கு ஆளாகியும் அதை கூட சொல்ல முடியாத அளவுக்கு இருந்தாருன்னா அது அடித்தாலும் அழ முடியாத லெவலில் நான் இருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரு பலகீனமான நபராக தான் விஜய் அதில் கருதப்படுவார். ஒன்று, நெருக்கடிங்கிறது சொல்றது பொய்யா இருக்கணும். நெருக்கடி இருந்ததுன்னா என்ன நெருக்கடி, சட்டத்துக்கு புறம்பான என்ன நெருக்கடிங்கிறத விஜய் சொல்லணும். இதை பேச முடியாதவராக தான் விஜய் இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். உண்மையிலே நெருக்கடி இல்லைன்னா பேச வேண்டிய அவசியம் இல்லை. நெருக்கடி இருக்குன்னு அப்போ பேசுறவங்க சொல்றதெல்லாம் பொய்யா, அப்போ இவங்க சொல்றதெல்லாம் பொய்யாங்கிறதான் இது. சமீபத்தில் எனக்கு உளவுத்துறையில இருந்த ஒரு நண்பர் என்கிட்ட பேசும்போது, சார் உங்க இதை சிஎம் எடுத்துட்டார் சார், வன்னியர் வாக்குகள்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு போயிட்டு சேலம் பெல்ட்ல இருந்து பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரனுக்கு மந்திரி பதவி போட போறார் சார் அப்படிங்கிறத சொன்னார். அது அவருக்கு விருப்பம், எப்போ வேணாலும் போடுவார். பட் எனக்கு முன்னாடியே அவருக்கு வன்னியர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட போயிட்டாங்க, டாக்டர் ராமதாஸை கைவிட்டுட்டு எடப்பாடி பழனிசாமிகிட்ட போயிட்டாங்கன்னு துல்லியமாக பூத்துவாரியா அவருக்கு தெரியுங்க. அவர் ரொம்ப சுரூடான அவர். பட் பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரனுக்கு அந்த பகுதியில் வன்னியர் ஒருத்தருக்கு வன்னியர் அடர்த்தியார் கூட்டத்தில் மந்திரி பதவி கொடுக்கறது நியாயம்தான். அவர் தான் முடிவு எடுக்கணும், எப்போ முடிவு எடுக்க போறாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொன்னேன். அதே தரப்புல அதே உளவுத்துறை அதிகாரி சொல்றாரு, சார் நீங்க சொன்ன மாதிரி தான் 234 போட முடியாது சார், நாங்களும் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறோம். அதை வந்து சின்னவர் பார்த்தார். சின்னவர்னா யாருங்கன்னு உதயநிதி ஸ்டாலின் சார்னாரு. அவர் பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு சரி சரி சரின்ட்டு போயிட்டாரு. ஸோ கவர்மெண்ட் வந்து 234 தொகுதியிலையும் இவரால் கேண்டிடேட் போட முடியாத ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதை உதயநிதி ஸ்டாலின் நக்கலாக சிரிச்சுட்டு போயிட்டாருங்கிறதான் எனக்கு தரக்கூடிய உளவுத்துறையில் வந்து தகவல். அப்போ விஜய் தான் இதை கிளியர் பண்ணணும். உதயநிதி ஸ்டாலினோட அந்த நக்கல் வந்து உண்மையா பொய்யா நியாயமா சரியா அந்த மாதிரி நக்கல் அடிக்கிற மாதிரி உளவுத்துறையில் உள்ளவங்க ஒரு அரசியல் விமர்சகர்கிட்ட செய்திகளை சொல்கிறாங்கன்னா அது இல்லை, என்னால் 214 போட முடியும், இங்கே நக்கல் அடிக்கக்கூடிய அளவுக்கு நான் பலகீனமானவன்னு உதயநிதி ஸ்டாலின் தான் அதை கிளியர் பண்ணணும். அதை வச்சுக்கிட்டு குப்பன் சுப்பன் டாம் டிக்கன் ஹரியெல்லாம் சொல்றது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. அவர் அதை தெளிவாக பேசணும். அதற்கு நாள் இருக்குது, அல்லது அவர் இன்னும் அவர் அதற்கான ஆயத்த வேலைகளை செய்யலையோ என்னமோ. So he has to walk the talk. என்னால் விஜயகாந்த் சொன்னார் இல்லையா, ஜாதி கட்சிகளோட கூட்டணி கிடையாது, ஜாதி கட்சிகளோட கூட்டணி கிடையாது, 214 தொகுதியில நான் போட்டியிடுவேன்னு விஜயகாந்த் சொல்லி களத்துக்குள்ள போல்டா வந்து நின்னார். அப்போ விஜயும் அதை சொல்லணும். அதில் வந்து விஜய் வந்து மூடு மந்திரமாக வச்சிருக்கிறாரு, கேட்டான் வாலா இருக்கிறாரு, அப்படியா இப்படியான்னு இருக்கிறாரு. அது ஒருவேளையில் அவர் வந்து சீமானை காட்டி எடப்பாடி கிட்ட பேரம் பேசுறதுக்குள்ள வேலையை பார்க்க போறாரா, அது என்ன ஒரு பேரரசியலுக்கு தன்னை ஆட்படுத்திக்க போறாராங்கிறது நமக்கு தெரியல. அவர் தான் அதை கிளியர் பண்ணணும். மற்றவங்க சொல்றதுக்கு வந்து மதிப்பு கிடையாது, மரியாதை கிடையாது. மற்றவங்க வந்து ஜூலி மாரியப்பனை வச்சு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் விஜய் பாஜகவையும் எதிர்ப்பார், திமுக எதிர்ப்பார்னு நியூஸ் பண்ணுனா அது அர்த்தமற்ற ஒரு செயல்.
சரி.
கட்சி ஆரம்பிச்ச பிறகு கட்சி தலைவர் பேசணும். கட்சி தலைவர் பேசாம இருந்தா இந்த மாதிரி விமர்சனங்களை நாம வைக்க வேண்டிய நிலைமை தான் வரும். So Vijay has to clear the air. நான் தலைவர், நான் 214 போட்டிவிட எனக்கு சக்தி இருக்கு, 214 எனக்கு கேண்டிடேட் இருக்குது, உதயநிதி ஸ்டாலின் நக்கல் சிரிப்பெல்லாம் அங்கே ஒன்றும் இல்லைங்கிறத அவர் தான் சொல்லணும்.
வசீகர பேச்சாற்றல் இல்லாத ஒருவரால எப்படி மக்கள் மத்தியில அந்த கட்சியை நிலைநிறுத்த முடியும், மக்கள் கூட்டத்தை திரட்ட முடியும்னு நினைக்கிறீங்க?
seeman தன் பேச்சு திறமையால தான் மக்கள் கூட்டத்தை திரட்டுறாரு. அவர் வந்து சினிமா நடிகருங்கிறதுல அதில் வரல. மொத செட்டில் 1.1% வாக்கு தான் எடுத்தார். உறுதியாக நின்று 1.1 எடுத்தவர் 0.5% போயிருக்கணும். உறுதியாக நின்று 3.8 எடுத்தார். அதுவும் கமலஹாசன் வரும்போது 3.8 எடுத்தாருன்னா கமலஹாசன் நம்பர் 2 ஹீரோ, அவருக்காக பணம் செலவழிக்கிறதுக்கு எவ்வளவு பேர் இருந்தாங்க. இன்னைக்கு கமலஹாசனுக்கு அன்னைக்கு இருந்த ஒரு எழுச்சி கூட விஜய்க்கு இல்லை. கமலஹாசனோட ரேட்டிங்கில் விஜய் குறைவாக தான் இருக்கிறாரு. இன்னும் நாட்கள் இருக்குது, அதை அவர் ஓவர் கம் பண்ணதுக்கு முயற்சி பண்ணலாம். பட் இன்னைக்குள்ள ரிப்போர்ட்டு தமிழூர் நல்லூரில் நான் சொல்றது உண்மைங்கிறது களத்தில் இருக்கக்கூடிய நாகர்கோயிலில் அன்புனாலும் சரி, நாகர்கோயிலில் இருந்து இவர் தம்பி RS ராஜனாலும் சரி, தேனியிலிருந்து டாக்டர் அரவிந்தனாலும் சரி, தமிழகம் முழுவதும் பல்லவாரத்திலிருந்து தம்பி PJ ரவினாலும் சரி, தமிழகம் முழுவதும் எல்லாருமே வந்து விஜய் இதுக்கு வந்து ரொம்ப ஒன்றும் பெருசாக வரவேற்பு இல்லை, யாரும் பட்டாசு வெடிக்கல, முட்டாய் கொடுக்கல, ஸ்வீட்ஸ் கொடுக்கல, இந்த மாதிரி தான் சொல்றாரு. கண்ணை மட்டும்தான் சொன்னாப்புல. இல்லைன்னே விஜயகாந்த் இது வரும்போது ஒரு 100-150 பேர் கூடின திரளான கூட்டத்துக்குள்ள வச்சு அவங்க இது பண்ணாங்க. இது ஒரு 10-15 பேர் கூடி 4-5 ஊரில் பண்ணியிருக்காங்க, சேலத்தில் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு சில இதுகளை ஆதன் மாதேசு சேலத்தில் முட்டாய் கொடுத்தா சொன்னார். அவரே சொன்னார், ஆதன் மாதேசு சொன்னார், இல்லை சார் நீங்கள் சொல்கிறதான் உண்மை, பெரிய ஒன்றும் எழுச்சியும் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா வெப்பில் பேசுறதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், களத்தை நீங்கள் சொல்கிறதான் உண்மைங்கிறத அவர் சொன்னார். இன்னைக்கு விஜயோட களம் இந்த சூழ்நிலை தான் இருக்குது. இந்த விஜயை மையமாக வச்சு தான் சீமான பலரும் வந்து விமர்சனம் பண்றாங்க. அது வந்து மக்கள் மத்தியில் தெரியும். seeman வந்து ஒரு வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழின தலைவர், ஒரு சில கொள்கைகளோட தெளிவாக நின்று களமாடி 4 தடவை நிற்கக்கூடியவர். கமல்ஹாசன் ஒரு தடவை 38 போட்டவர், ரெண்டாவது தடவையே 38 234 போட முடியாம 80 சீட்டை வெளியே கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிட்டார்.
சரிஞ்சிட்டாரு.
அதுக்கப்புறம் ஒரு கூட்டணி அரசியல் கமல்ஹாசன் போயிட்டார். அப்போ கமல்ஹாசன் அளவு கூட இன்னைக்கு ஒரு எழுச்சி இல்லாத விஜயால எப்படி 214 போற்ற முடியுங்கிற பார்வை தான் மக்கள்கிட்ட இருக்குது. ஸோ நான் விஜயை வந்து அபின்ஷியோ 214 நீங்க போட்டுக்கிட்டீங்கிறதையே கேள்விக்குறிங்கிறதெல்லாம் நான் வைக்கிறேன் என்னோட பார்வை. அதற்கு இன்னொரு முக்கிய காரணம் என்ன இருக்குன்னா, வறுமை ஒழிப்பு தினம் வந்து 214 தொகுதிகளிலையும் 3.5 லட்சம் பேருக்கு உணவு கொடுத்தாருன்னு சொன்னாங்க. இந்தியாவிலே பெரிய டான்சரான விஜய்ங்கிறதுல எனக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது. எப்படின்னா அது வந்து எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உண்மை.
ஏன்னா திரைப்படம் வேற, அரசியல் வேற இல்லையா?
திரைப்பட அரசியல் வேற. அப்போ நீங்கள் சினிமாவில் நீங்கள் வசூல் சொல்றதுக்கும் அரசியலில் சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. திருமாவில் இது வேலாயுதத்துக்கு ஒன்று சொல்லுவாங்க, ஏழாம் அறிவுக்கு ஒன்று சொல்லுவாங்க, அப்புறம் இது ரெட் ஜெயண்ட் உதயநிதி இது ஏழாம் அறிவு தான் வசூலுன்னு முந்தைய 1 2 3ன்னு போட்டு பெரிய அளவுக்கு அதை பதில் கொடுப்பாங்க. அது திரும்ப சொன்னாலும் வேலாயுதம் தானே நீங்கள் சொல்லிட்டு இருப்பீங்க. அது அப்படி போயிட்டு இருக்கும். அதில் வந்து யாரும் எங்கே ஒன்றும் ப்ரூவ் பண்ண முடியாது. சூர்யாவுக்கு ஏழாம் அறிவா விஜய்க்கு வேலாயுதமான்னு கேட்டால் இன்னைக்கு விஜய் ரசிகர்கள் வேலாயுதமா, சூர்யா ரசிகர்கள் ஏழாம் அறிவுன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
அது காஃபியா டாஃபியான்னு போயிட்டே இருக்கும். இது அரசியல் அப்படி அல்ல. அரசியல் களம்ங்கிறது வந்து நீங்கள் 214 தொகுதியில் ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுத்தீங்கன்னா ரவீந்திர துரைசாமி 30 தான் சொன்னாங்கன்னா உங்களுக்கு பொறுப்பும் கடமையும் இருக்குது. 214 நம்ம போட்டாங்கிறத நீங்கள் உடனே நிரூபிச்சிடலாம். அது சினிமா வசூல் மேட்டர் அல்ல. அதனால தான் நான் சொல்றேன் விஜய்க்கு 214 கேண்டிடேட் இல்லைன்னு நான் சொல்றேன். அதை தான் ஸ்டேட் உளவுத்துறையும் தமிழக அரசுக்கு வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
இப்ப திரைப்படம் போல வந்து முன் தயாரிப்பை வச்சு ஒரு கட்சி பொதுக்கூட்டங்கள்ல வந்து பேச முடியும் அவரால. இதே இது பத்திரிகையாளர்களையோ நேர்காணல் நிகழ்ச்சிகளையோ அவர் எப்படி சந்திக்க போகிறார்?
அதாவது நேர்காணல் நிகழ்ச்சி பத்திரிகையாளர்கள் அவர் சந்திப்பாருன்னா, கொடி அறிமிச்சு சந்திச்சாருன்னா, சார் 214 நிற்க போறீங்களா, யார் கூட கூட்டணி போறீங்களான்னு கேட்பாப்புல. அப்போ அதை ஒன்று உடச்சி பேச வேண்டியது இருக்கும். அது உடச்சி பேச முடியாம அதை மூடு மந்திரமா கொண்டு போறதுக்கும் தான் அதை அவர் சந்திக்காம இருக்கிறாரு.
கண்டிப்பா.
முடிச்சுக்கிட்டு ரெண்டு சார் உங்களுக்கு நெருக்கடினாங்களே, என்ன நெருக்கடின்னு கேட்டா நெருக்கடி இருக்குன்னு சொல்லி ஆகணும், அல்லது இல்லைன்னு சொல்லி ஆகணும்.
இல்ல.
இல்லைன்னு சொன்னா அவரை நம்பி நெருக்கடின்னு சொன்னவன்லாம் மோசடியா சொல்றான்னு அவன்லாம் எக்ஸ்போஸ் ஆயிருவான், எல்லாம் எக்ஸ்போஸ் ஆயிருவான்.
கண்டிப்பா.
அப்போ அந்த இடத்துக்குள்ள அவர் பதில் சொல்ல முடியாம அவருக்கு தெளிவான பதில் இன்னைக்கு இல்லாதனால பிரஸ் மீட்டை தவிர்க்கிறார் நான் நினைக்கிறேன். பிரஸ் மீட் எப்படி பண்ண போறாருங்கிறத அவர் வந்து பண்ணுனாதான் தெரியும். அதுல நான் முன்முடிவு எடுத்து பிரஸ் மீட் பண்ணிட மாட்டாரு பண்ணுவாருன்னா நான் சொல்ல விரும்பல. அவர் திறமை இருந்தா பண்ணுவார், பண்ணலாம், அதை நான் மறுக்க வரல. பட் மற்றவங்க விமர்சனம் சொல்ற மாதிரி அந்த விமர்சனத்தை நான் வைக்கல. ஆனா ஏன் பிரஸ் மீட் பண்ணலன்னு சொன்னா 214 போடுவீங்களா, உங்க தலைமையில கூட்டணியா அல்லது யாரு கூட நீங்க கூட்டணி போக போறீங்களாங்கிறதுல பதில் சொல்லி ஆகணும். அதற்கு பதில் சொல்லாமலே ஜான் ஆரோக்கியசாமியை வச்சு பத்திரிகைகள்ல நியூஸ் ஃபீட் பண்றதுலேயே குறியா இருக்கிறாங்க. அப்ப அது எக்ஸ்போஸ் ஆயிரும் நீங்க பதில் சொன்னீங்கன்னா. அதை நீங்க தவிர்க்கிறதுக்கு பிரஸ் மீட் பண்ணல. அடுத்து உங்களுக்கு நெருக்கடிங்கிறதுல உண்மையிலேயே நெருக்கடி இருந்ததுன்னா என்ன நெருக்கடி, எப்படி சட்டத்துக்கு புறமா எப்படி நெருக்கடி கொடுத்தாங்கன்னு சொல்லணும். அதை சொல்றதுக்கும் நீங்க தவிர்க்கிறீங்க. விஜய் அவர்கள்ட்ட நான் சொல்றது, நீங்க பிரஸ் மீட் பண்ணிட மாட்டாங்கன்னா நான் சொல்ல வரல. ஒரு திறமை இருந்து நல்லா எக்ஸ்ட்ராடினரியா சூப்பரா பண்ணலாம், அது பண்ணும்போது தான் தெரியும்.
பண்ண வாய்ப்பு இருக்கு.
இப்போ நீங்க பிரஸ்ஸை சந்திக்காத காரணம் இந்த ரெண்டு கேள்விக்கும் உங்கள்கிட்ட பதில் இல்லை.
விஜய் மட்டுமல்ல, அருகில் இருந்த கழக கொள்கை பரப்பு செயலாளர் கூட எழுதி வச்சிருந்த நன்றி உரையை வந்து வாசிக்கிறதுக்கு திணறி இருக்கிறாரு. இந்த மாதிரி 2K கிட்ஸை வச்சுக்கிட்டு எப்படி ஒரு கட்சியை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பாரு, அந்த கட்டமைப்பை வந்து ஒழுங்கா கடைபிடிப்பாரு?
இல்ல அவரு நான் நீங்க எல்லாம் அடிப்படை ப்ராப்ளத்தையே நான் சொல்லிட்டேன். நீங்க அடிப்படை ப்ராப்ளத்தை சரி பண்ண பிறகு வரக்கூடிய ப்ராப்ளத்தை நீங்க பேசுறீங்க. நான் அபின்ஷியோ 214 போட்டுக்கிட மாட்டார் நான் சொல்றதான் உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்கிறதான் நான் பேசுறேன். அப்போ அது 214 போட்டாதான் இதெல்லாம் அடுத்த கட்டம் நம்ம பேச வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வருங்கிறதான் என்னோட பார்வை. கமலஹாசன் கட்சின்னு வரும்போது இருந்த அந்த எழுச்சி கூட இல்லைங்கிறதான் தமிழக மக்கள் மத்தியில் இன்னைக்கு பேசப்படுது. நான் இந்த வெப்பில் சொல்றத சரியா தப்பான்னு அறிவார்ந்த தமிழக மக்கள் உங்க ஊர்ல, கோயில்பட்டிக்காரங்க கோயில்பட்டியில, நார்கோயில்காரங்க நாகர்கோயில்ல, சேலத்துக்காரங்க சேலத்துல, நான் பொய் சொல்றேன்னா உண்மையை சொன்னான்னு என் தமிழக மக்களுக்கு நான் இந்த அவங்க முடிவுக்கு இதை விட்டுறேன். எங்கேயும் எந்த எழுச்சியும் இல்லை, எந்த பெரிய ஒரு சலனமும் இல்லை, அது ஒரு பெரிய நிகழ்வாட்டே இல்லை. பட் விஜய் மிகப்பெரிய டான்சர், இந்தியாவிலேயே பெரிய டான்சர், மிகப்பெரிய என்டர்டெய்னர். இது அண்ணன் சிவாஜி மாதிரி தான். நடிப்புல பல்கலைக்கழகம், அரசியல்ல கத்துக்குட்டி அண்ணங்கிற மாதிரி தான் இது இருந்துட்டு இருக்கு. மக்கள் மத்தியில விஜய்க்கு அரசியல் பார்வை இல்லை. விஜய் பெரிய அரசியல்வாதியாட்டு மக்கள் எதிர்பார்க்கலைங்கிறதான் 100க்கு 100 உண்மை. அது இல்லை, நான் 214 போடுவேன், நான் டிஸ்ப்ரூவ்னா விஜய் டிஸ்ப்ரூவ் பண்ணிட்டு நான் பண்ணுனா நம்ம அதை ஏத்துக்கிட்டு போறோம்.
இந்தியாவில் ஆளும் ஆண்ட பிரதான கட்சிக்கு பின்னாடி ஒரு வலுவான காரணம் இருந்து வருகிறதை நம்மளால பார்க்க முடிகிறது. காங்கிரசிற்கு பின்னாடி விடுதலை போர், பிஜேபிக்கு பின்னாடி RSS, நாம் தமிழர் கட்சிக்கு பின்னாடி இனப்படுகொலை, திராவிட கட்சிக்கு பின்னாடி வந்து மொழி போர் அப்படின்னு ஒரு வலுவான காரணம் இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்திற்கு பின்னாடி என்ன வலுவான காரணம் இருக்கிறதுன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
அது மாநாடுல அவர் சொல்லுவாருன்னு எதிர்பார்க்கிறோம். நான் இதே மாதிரி தான் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி வந்து அதுல வந்து திராவிடங்கிற பேரை போடணும்னு சொன்னேன். ஏன்னா சரத்குமார் வந்து 2 திராவிட கட்சியில இருந்தாரு, திமுக இருந்து அண்ணா திமுக இருந்தவர். முருகன் ஒருத்தர் அவைத்தலைவராக வந்தாரு. அவர் அவருக்கு உணர்வு அங்க கொண்டு கொட்டினாரு. நான் சரத்குமார் சொன்னேன், நீங்க திராவிட கட்சியில இருந்து வந்தீங்க, நீங்க திராவிட கொள்கைகளை பேசுனீங்க, நீங்க டக்குன்னு என்ன இன்னும் மாறினீங்கன்னா உங்களை சந்தர்ப்பவாதின்னு மக்கள் நினைப்பான். நீங்க கலைஞரை ஏத்துக்கிட்டீங்க, ஜெயலலிதாவை ஏத்துக்கிட்டீங்க, அப்ப திராவிடம் அந்த கட்சியில இருக்குன்னு நான் சொன்னேன். நான் திராவிடங்கிறது சரத்குமாருக்கு லாபம்னு சொன்னேன். நீங்க திராவிட கட்சியால தான் ஜெயலலிதாட்ட ஒரு சுயமரியாதை உள்ளவர்னு காட்டினீங்க. மற்றவங்களாம் ஜெயலலிதாட்ட நின்றுகிட்டு இருக்கும்போது நீங்கள் உட்கார்ந்து இருந்து ஈக்குவலாக இருந்து பேசுனீங்க. அது அந்த திராவிடம் தான் உங்களுக்கு அந்த சுயமரியாதை கொடுத்தது. அந்த சுயமரியாதை நீங்கள் ஜெயலலிதாட்ட காட்டினீங்க. இன்னொரு திராவிட இயக்க தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் தான் உங்களுக்கு வந்து ராஜ்யசபா கொடுத்தாரு. அப்போ அந்த உணர்வோட நீங்கள் திராவிடத்தில் இருந்தனால திராவிடம்னு போடணும்னு நான் சொன்னேன். அங்கே முருகங்கிறவர் வந்து திராவிடம்னு சொன்னால் எங்கள் ஊரில் ஏற்றுக்க மாட்டாங்கன்னு முருகன் ஐஏஎஸ் ரிட்டையர்ட் ஆயிட்டு 80 வயசு இருக்கும் ஐயா அவர்களுக்கு. பெரிய நல்ல திறமையாளர், அதெல்லாம் வேற விஷயம். அப்போ அவருக்கு சென்டிமெண்ட் கொண்டு சரத்குமார்ட்ட கொட்டினார். சரத்குமார் இஷ்யூவே இல்லாமல் திருமங்கலத்தில் போய் நின்னாரு. அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சின்னாரு. நீங்க சமத்துவம்னு சொன்னா அங்கே ஒரு தேவேந்திர குல வேளாளரை கேண்டிடேட்டா போடுங்கன்னு சொன்னேன். அல்லது இவர் பரதன் பிலிம்ஸு RV ஐயான்னு திருச்சியில் முத்திரை சமூகத்தில் ஒரு பெரிய ஆள், ஆர் விஸ்வநாதன் நினைக்கிறேன். அவர் வந்து அவரோட மகன் பரதனை கேண்டிடேட்டா போடுங்க, முத்தரையரை கேண்டிடேட்டா போடுங்கன்னு சொன்னேன். அவர் இல்லாம எல்லா கட்சியும் போட்ட அந்த பொலிட்டிக்கல்லி ஓட்டிசே புளியப்ப ஜாதி வந்து கேண்டிடேட்டா போட்டாரு. சிங்கிள் டிஜிட்டுக்கு போனார். அப்போ ஒரு கட்சி வேணும்னா இஷ்யூ வேணும். விஜய் என்ன இஷ்யூங்கிறத அவர் தான் சொல்லணும். அது கொடி இதிலே வந்து சொல்லுவாருன்னு நினைச்சோம், அதிலே அவர் சொல்லலை. இனிமேல் அது மாநாட்டில் சொல்லுவார். பொதுமக்கள் அவர் என்ன சொல்றாரு யாது சொல்றாரு அதெல்லாம் உண்மையிலே பெரிய அக்கறை காட்டலைங்கிறதான் 100க்கு 100% உண்மை.
கொடியேற்ற விழாவிற்கு பின்னர் வந்து ஊடகவியல்ல 3 தரப்புகளா வந்து பேசப்பட்டு வருகிறது. ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2ல இருந்து 6% வாக்கு பெறுவாங்க அப்படின்னு ஒரு தரப்பு, இரண்டாவது தரப்பு வந்து 10ல இருந்து 15% வாக்கு பெறுவாங்கன்னு, மூன்றாவது தரப்பு வந்து 2026ல கண்டிப்பா ஆட்சியை வந்து கைப்பற்றுவாரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எவ்வளவு சதவீத வாக்குல வந்து தனித்து நின்று அவர் வெற்றி பெறுவார்னு நினைக்கிறீங்க?
இங்க தனிச்சு 234 கேண்டிடேட்டே போட்டுவிட மாட்டாருங்க. என்னங்க நீங்க திரும்ப திரும்ப அதே கேட்குறீங்க? 234 கேண்டிடேட் அவர்கிட்ட இல்லைங்கிறத உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துட்டு உதயநிதி ஸ்டாலின் நக்கலா சிரிச்சுட்டு போயிருக்காருங்க. இதுதான் உண்மை. 234 முதல்ல போடுவோங்கிறத அவர் சொல்லட்டு. அதுதான் திரும்ப திரும்ப எனக்கு மற்றவங்களுக்குள்ள வித்தியாசம். ஜான் ஆரோக்கியசாமி விடக்கூடிய ரீல் எல்லாம், ஆட்களை வச்சு விடுற ரீல் எல்லாம் மேட்டர் இல்லை. விஜய் சொல்றதான் மேட்ரு. ஜான் ஆரோக்கியசாமி ஜூலி மாரியப்பன் வச்சு எழுதக்கூடிய கற்றெல்லாம் மேட்டர் கிடையாது. ஜான் ஆரோக்கியசாமி 4 பேரை ஊடகத்தில் வச்சு பேசுறதெல்லாம் இஷ்யூவே கிடையாது. விஜய் சொன்னாதான் மேட்ரு. விஜய் முதல்ல 234 நிப்பாராங்கிறத அவர் சொல்லிட்டு, நீங்க அபின்ஷியோ வாயிடுங்கிறேனா, நீங்க அதுக்கு பிறகு 234 விட்டா தானே ரெண்டாவது அவர் சபார்டினேட்டா போக போறாரா பிரைமரியா நிக்க போறாங்கிற அவரே தெளிவு பண்ணாம ஐயநாதன் பேசி என்ன, யார் பேசி என்ன, let him clear it, அதுதான் மெயின்.
கட்சி கூட்டம் நடத்துறதுக்கு ஒவ்வொரு இடத்துலயும் அனுமதி கேட்டப்போ அனுமதி வந்து மறுக்கப்படுது, எங்களுக்கு வந்து எதிர்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஒவ்வொரு இடமா இப்ப மதுரையில நடத்தலாம், விஜயகாந்த் ஸ்டார்ட் பண்ண மாதிரி மதுரையில நடத்தலாம்னு சொல்லி பேசப்பட்டது. இப்ப வந்து திருச்சின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அது உண்மையா ஆனா எதிர்ப்பு தானா சார்?
இது இவங்க கதையே. தில்லானா மோகனாம்பாடல தில்லானாவும் மோகனாம்பாலும் மேடையில் ஆடும்போது நாங்கள் ஓரத்தில் ஆடுறோங்கிற மாதிரி ஓரத்தில் வாட்ஸ்அப் குரூப்பு வெப் டிவியில் ஆடிட்டு இருக்காங்க. நெருக்கடி இருந்துன்னா விஜய் தானே சொல்லணும், அல்லது புஸ்ஸி ஆனந்த் சொல்லணும். மற்றவங்க சொல்றதை நம்ம எப்படி எடுக்க முடியும்?
பழக்கருப்பையா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, விஜய் வந்து அரசியலுக்கு வந்தா ஒரு கட்சியவே காலி பண்ணிடுவாருன்னு சொல்லியிருக்காரு. அதே கருத்தை தான் பிஸ்மி அவர்களும் முன் வச்சிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
பிஸ்மியும் பழக்கருப்பையாவும் விஜய்க்கு ஸ்போக்ஸ் பர்சன் அல்ல. விஜய் தனிச்சு நிற்க தயாருன்னு சொல்லதுக்கே துணிவற்றவராக தான் அசான் டேட் இருக்கிறாரு. அவரு சீமானை காட்டி எடப்பாடி கிட்ட பேரம் பேச நிற்கிறாரு. அது இல்லை 214 நிற்க போறேன்னு முதல்ல விஜய் சொன்ன பிறகுதான் பிஸ்மிக்கும் பழக்கருப்பையாக்கும் பேசக்குள்ள தகுதியே உண்டு. ஸோ அடிப்படை அரசியலே தெரியாம பேசிட்டு இருக்கிறாங்க. விஜய் இன்னும் நான் 214 நிற்க போறேங்கிறதே சொல்லலன்னு கூட தெரியாம பிஸ்மியும் பழக்கருப்பையாவும் பேசுறது அவங்க இன்னும் விஜயோட மூடு என்ன, விஜய்க்கு மனநிலை என்னன்னு தெரியாதவங்க. விஜய் சீமானை காட்டி மைக் படத்தை போட்டு எடப்பாடி கிட்ட பேரம் பேச நிற்கிறாரு நான் சொல்றேன். அது இல்ல என்னங்கிறத விஜய் தான் சொல்லணும்.
அதுவும் இல்லாம சீமானோட கூடாரத்தையே காலி பண்ணிடுவேன்ற மாதிரி
எங்க நான் சொன்ன கேள்வியிலே எல்லாமே முடிஞ்சு போச்சு. விஜயை காட்டி எடப்பாடி கிட்ட பேரம் பேசுறாரு, அவர் தனிச்சு நிற்க போறாரா இல்லையாங்கிறத அவர் தான் சொல்லணுங்கிறேன் நான்.
அதே கருப்பையா தான் சொல்கிறாரு. விஜய் வந்து சீமானோட கூட்டணிக்கு போனா மொழி பேசுறவங்க 1 கோடி வாக்காளர்களை வந்து விஜய் இழப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தி எப்படி சார் நினைக்கிறீங்க? உங்க பார்வை?
விஜய் இன்னைக்கு 0% இருக்கிறாரு. தீபா ஜெயக்குமார் 0% இருக்கிறாரு. சசிகலா அம்மையார் 0% இருக்கிறாங்க. இது பிஸ்மிக்கும் தெரியாது, பல கருப்பையாக்கும் தெரியாது. அரசியல் அவங்களுக்கு புரியல. 2026 தேர்தல் கமிஷன் தான் விஜய்க்கு எத்தனை சதவீதங்கிறத சொல்லணும். அதை 214 நின்று எடுக்க போறாரா, அல்ல சீமாங்கிட்ட 30 சீட்டு வாங்கி எடுக்க போறாரா, அல்லது எடப்பாடி கிட்ட 12 சீட்டு வாங்கி எடுக்க போறாராங்கிறது 2026 ரிசல்ட்ல தான் தெரியும். விஜய் இதை கிளியர் பண்ணாதனால தான் ஆள் ஆளுக்கு பேசிட்டு இருக்காங்க. நான் பேச விரும்பல, ஆனா விஜய் கிட்ட கிளியர் பண்ணுங்க கிளியர் பண்ணுங்கன்னு கேட்கிறேன். நீங்க பிரைமரியா சபார்டினேட்டா நீங்க கிளியர் பண்ணுங்க. இதுவரை நீங்க சொல்லல. விஜயகாந்த் சொன்னாரு, ஜாதி கட்சியோட கூட்டணி இல்ல, 214 கேண்டிடேட் போடுவோம்னு சொன்னாரு. அதை நீங்க சொல்லலங்கிறேன். நீங்க மக்களவை தேர்தலில் லெட்டர் பேட் கட்சியை ஆரம்பிச்சுட்டு 39 கேண்டிடேட் போடல. அப்ப நீங்க 26 தான் குறி, நீங்க 214 போட்டி போடுவோம்னு சொல்லுங்க. அது எங்கள் தலைமையில தான் கூட்டணி சொல்லுங்க. seeman என் தலைமையில தான் கூட்டணி, விஜய் வந்தா தம்பி சேர்த்துக்கிறேன் ஒரு 30 சீட்டு கொடுக்கங்கிற பாணிக்கு தான் விஜயை seeman ட்ரீட் பண்றாரு.
கண்டிப்பா.
இல்ல நான் என் தலைமையில தான் நிப்பேன், 204 நிப்பேங்கிறத விஜய் சொல்லாம பிஸ்மி சொல்லி என்ன, பழக்கருப்பையா சொல்லி என்ன, இதெல்லாம் அர்த்தமற்ற செயல். இது நெருக்கடிங்கிறத குப்பனும் சுப்பனும் மாதிரி பிஸ்மியும் பழக்கருப்பையும் சொல்லி அர்த்தம் இல்லை. விஜய் சொல்லணும் நான் தனிச்சு நிற்க போறேன்னு. பழக்கருப்பேட்டை மட்டும் சொன்னாரா, பிஸ்மிட்ட மட்டும் சொன்னாரா? ஒரு அரசியல் தலைவர் எல்லாத்திட்டையும் எல்லாம் சொல்லணும். இது சொல்லாம இவங்க பேசுறது அபத்தமானது, அறியாமை, புரிதல் இல்லாம பேசுறாங்க. நான் இன்னும் கேட்கிறேன், நெருக்கடினா யார் யார் உங்களுக்கு நெருக்கடி கொடுத்தா பேசுங்க. அல்லது நீங்க பொலிட்டிக்கல் ஃபோர்ஸா பிரைமரியா வர போறீங்களா, சபார்டினேட்டா வர போறீங்களா, அதை சொல்லுங்க. நான் இன்னைக்கு கேட்கல. எஸ் விஜய்க்கு அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் 2021 கேட்டேன், இன்னைக்கு வரை அதுக்கு பதில் இல்லை. பதில் இல்லாதவங்க வந்து ரகசியமா இவங்க விஜய்கிட்ட கேட்டுட்டு வந்து இவங்க பேசுவாங்களா இருக்கும். முதல்ல இதை கிளியர் பண்ணுங்க. பிரைமரி போல்ஸா சபார்டினேட் போல்ஸா?
முட்டாள்களா இருக்காங்க பழக்கற்பையாவும் பிஸ்மியும். விஜய் அதை சொன்ன பிறகு தானே அடுத்தால சொல்ல முடியும். விஜய் எங்க சொல்லியிருக்காரு நான் பிரைமரி போல்ஸ்ன்னு?
கண்டிப்பா. ஏன்னா அவர் எந்த ஒரு அரசு
அவரு சீமானை காட்டி எடப்பாடி கிட்ட பேரம் பேசி கூட்டணி போறதுக்கு நிற்கிறாரு. இப்படி நான் குற்றம் சாட்டுறேன், அது தப்புன்னா நான் தனிச்சு நிற்க போறேன், என் தலைமையில கூட்டணின்னு விஜய் சொல்லணும்.
வெளிப்படையா எந்த ஒரு அரசியல் கொள்கையும் இன்ன வரை அவர் வந்து வெளியில சொல்லாம இருக்கிறதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதெல்லாம் அவர்கிட்ட தான் கேட்கணும். அவர்கிட்ட கேட்கக்கூடிய இந்த ரெண்டு கேள்விக்கு பதில் சொன்னாதான் மீதி எல்லா கப்சாக்களுக்குமே ஒரு விடிவு கிடைக்கும். நீங்க 214 நிற்க போறீங்களா? உங்க தலைமையில நீங்க சிஎம் கேண்டிடேட் நிற்க போறீங்களா? நீங்க அல்லது seeman கூட கூட்டணி போறீங்களா? எடப்பாடி கூட போறீங்களா? பாஜக கூட போறீங்களா? இதை தெளிவுபடுத்துங்க. இதை தெளிவுபடுத்தாம who is பழக்கருப்பையா, குப்பன் சுப்பன் மாதிரி பழக்கருப்பையாவோ யாரோ பேசுறதுக்கு என்ன அர்த்தம் இருக்க முடியும்? குப்பனோ சுப்பனோ விஜயை பற்றி சொல்றதுக்கு என்ன அர்த்தம் இருக்க முடியும்? விஜய் சொல்லணும். இதைத்தான் நான் சொல்றேன். அதே மாதிரி 214 தொகுதியில் நீங்க இது வறுமை ஒழிப்பு தினத்துல ப்ரோக்ராம் பண்ணீங்கன்னா ஆதாரம் கொடுங்க. 30க்கு மேல நீங்க பண்ணல, உங்க சைட்ல போடுங்க. நான் கேட்கறலாம் நெத்தியடி கேள்வி, விஜயால பதில் சொல்ல முடியாம திணறாரு விஜய்.
விஜய் எந்த கட்சியோடு கூட்டணிக்கு போனால் உயர்ந்தபட்ச இடத்துக்கு வந்து அவரால் போக முடியும்?
எங்க கூட்டணிக்கு போறதுன்னா இன்னும் பல நிரூபிக்காதவருங்க அவரு. பல நிரூபிக்காதவர் ஒரு கூட்டணியில எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க? Sasikala 0%, Deepa Jayakumar 0%, Vijay 0%. Election கமிஷன்ல தமிழக மக்கள் அந்த வெற்றி கழகத்துக்கு என்ன பெர்சன்டேஜ் ஓட்டு கொடுத்துட்டானா? கொடுக்கல. அப்போ அவர் தனிச்சு நின்று தான் பர்சன்டேஜ் நிரூபிக்கணும். நான் தனிச்சு நிற்பேன், என் தலைமையில நிற்பேன்னு அவர் இன்னும் சொல்லல. குப்பம் சுப்பம் சொல்றதுக்கெல்லாம் வேல்யூ கிடையாது. குப்பம் சுப்பம்லாம் வேற போக்கத்து போய் சொல்லிட்டு இருக்கான்னு தான் சொல்ல வேண்டியது இருக்கு நம்ம. அவர் அதை சொல்லணும், அவர் இன்னும் அதை சொல்லல. திரும்ப கூட்டணி போறாரா தனிச்சு நிற்கிறாருங்கிறது அதுவும் அவர் கிளியர் பண்ணல. அப்போ ஆளாளுக்கு பார்வையற்றோர் யானையை பார்த்த மாதிரி பேசலாம், அவ்வளவுதான். நான் அவர் வந்து மைக் படத்தை போட்டு விளம்பரம் பண்ணது சீமானை காட்டி எடப்பாடி கிட்ட பேரம் பேசி போறதுக்கு நிற்காருங்கிறத நான் குற்றச்சாட்டா வைக்கிறேன் விஜய் மேல. விஜய் பேர அரசியல்ல ஈடுபட போறாருன்னு நான் குற்றம் சாட்டுறேன். இல்ல நான் தனிச்சு நிற்பேன்னா அவர் தான் தனிச்சு நிற்பேன்னு சொல்லணும். அது வம்சியோ பிஸ்மியோ வம்சியோ பழக்கருப்பையாவோ குப்பனோ சுப்பனோ சொன்னா அதுக்கு வேலிடிட்டி கிடையாது.
அது மட்டும் இல்லாம இப்ப விஜய் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முழுமையா அரசியலுக்கு நான் வரப்போறேன், திரைப்படங்கள்ல நடிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அது உண்மைதானா நினைக்கிறீங்களா?
எங்க அவர் 214 நிற்பாங்கன்னு சொல்லணும், அல்லது ஏன் தலைமையில் நிற்கணும்னு சொல்லணும். அதை சொல்லாத வர வர அவரை போட்டு பார்வையற்றோர் யானையை பார்த்த மாதிரி பார்க்கறதாங்க அர்த்தம். அது
அதாவது ஒரு நேர்காணல் நிகழ்ச்சிகள்ல பாண்டே அவர்கள் சொல்லியிருக்காங்க, விஜயும் கொடியேற்றத்திற்கு முன்னாடி வந்து விஜய் seeman கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கிறது, கொடியேற்றத்துக்கு பின் வந்து விஜய் seeman கூட்டணி வந்து வாய்ப்பு கடினமாகவே இருக்கிறது அப்படின்னு ஒரு நேர்காணல் நிகழ்ச்சியில சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
விஜய் seeman வேலுப்பிள்ளை பிரபாகரன் போறாரு. விஜய் அப்படி போக முடியாது. மொழிக்கு நான் எதிரானவன் இல்லைங்கிறத சொன்னாதான் அவர் கேரளாவிலையும் கர்நாடகாவிலையும் படம் ஓடும்.
தம்பி திராவிட ஜீவா பிரபாகரன் பிறந்த நாளுக்கு பிரபாகரன் ட்வீட் போட்டுருவான்னு போட்டுருவீங்களான்னு விஜய்கிட்டே சேலஞ்ச் பண்ணி போட்டான் தம்பி திராவிட ஜீவா. இப்போ லாஸ்ட் இயர் போடல. அப்போவே seeman வேலுப்பிள்ளை பிரபாகரனை போட்டா சொல்லுவாப்புல, நீங்கள் அதுக்கு ஒர்த்து இல்லைன்னு தம்பி திராவிட ஜீவா மீண்டும் விஜய்க்கே அதை பண்ணுனான். நான் சொல்றது எவிடன்ஸு. ஸோ பாண்டே சொல்றதும் அது கரெக்டு தான். பிரபாகரனை சொல்லி போகக்கூடிய seeman கிட்ட விஜய் வந்துவிட போறதில்ல. விஜய் தாக்கு பிடிக்க மாட்டாரு, கமல்ஹாசனோட மோசமாக போயிடுவாருங்கிறதுக்காக seeman டாக்டிக்கலாக விஜயை பற்றி பேசி காலியாக போகக்கூடியவரை நம்ம அவரோட அபிமானத்தை நம்ம எடுத்துறோம்னு seeman டாக்டிக்கலாக பண்றாரு. கமல்ஹாசன் மாதிரி விஜயும் காலியாவாருங்கிறது சீமானுக்கு கணக்கு. நான் விஜய் இன்னும் குறை சொல்லலை, அவர் கிளியர் பண்ணணும் நான் பிரைமரியா சபார்டினேட்டாங்கிறத. அது பழக்கருப்பேட்டை போய் போய் ரகசியமா காதுல சொல்லியிருப்பாரு போல தெரியுது, பிஸ்மியா பிஸ்மிட்ட சொல்லியிருப்பாரு போல தெரியுது, எனக்கு தெரியல. பப்ளிக்ல சொன்னாதான் நான் அதை ஏற்றுக்கிட்டு பேச முடியும். அதை சொல்வதற்கு ஒரு இதுவரை அதை சொல்வதற்கு துணிவற்ற வராட்டு விஜய் இருக்கிறார்.
seeman அவர்களுக்கு இளைஞர்களோட வாக்கு வந்து அதிக அளவு இருக்கு. இது அதே மாதிரி விஜய் அவர்களுக்கும் இளைஞர்கள் வாக்கு இருக்குதுன்னு சொல்லப்படுது, அது உண்மைதானா?
என் மேடம், நான் திரும்ப திரும்ப அதைத்தானே மேடம் சொல்றோம். அவர் 214 போடுவாருன்னு சொன்னாதானே அவர் போல்ஸ் மேடம். நீங்க திரும்ப திரும்ப அதை கேட்கறதுல என்ன அர்த்தம் இருக்கு? அவரே 214 நிப்போன்னு சொல்றதுக்கு ஒரு தகுதியற்றவராக, ஒரு துணிச்சலற்றவராக நிற்கிறாரு. அவரை போய் நம்ம என்ன பெருசா பேச இருக்குது? ஒருவேளையில பழக்கருப்பையாட்டம் மட்டும் ரகசியமா அவர் வீட்டுல போய் சொல்லியிருப்பாரா இருக்கும், அவர் பேசிட்டு இருப்பாரா இருக்கும். நீங்க 214 நிற்க போறீங்களா அல்லது சீமானை காட்டி எடப்பாடிட்ட பேரம் பேசி போக போறீங்களாங்கிறது தெளிவுபடுத்துங்க நான் கேட்கிறேன்.
சார், இந்த நிலையில வந்து seeman அவர்களாலேயோ விஜய் அவர்களாலேயோ ஏன் அதிமுக திமுக கூட வந்து தனித்து நின்று வெல்ல முடியாத நிலையில seeman விஜய் கூட்டணி சேர்ந்தா இவர்கள் பாதி வருடம் முதலமைச்சரா இல்ல அவர்கள் வந்து துணை முதலமைச்சரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா?
மு.க. ஸ்டாலின் தலைமையில 47% வாக்கெடுத்திருக்கிறாரு. பழக்கருப்பையா அழுது புரண்டாலும் அதுல தீயால மிதிச்சு அவ்வா வாணி கத்தினாலும் பழக்கருப்பையாவாலேயோ தமிழர் மொழியானாலேயோ கலைஞருக்குள்ள எதிர்ப்பு மு.க. ஸ்டாலினுக்குள்ள இவங்களால ஒரு இதையும் புடுங்க முடியாது. இதான் உண்மை நிலைமை. லபோ திபோனி அடிச்சுக்கிட வேண்டியதுதான். 47% மு.க. ஸ்டாலின் தலைமைக்கு விழுந்தது. 57 62 காமராஜ் பொசிஷன்ல ஸ்டாலின் இருக்கிறாரு. இன்னைக்கு ஸ்டாலின் வந்து இந்துக்கள் ஓட்டையும் கவரக்கூடிய அளவுக்கு பெருசா போயிட்டு இருக்கிறாரு. இதுதான் மெயின் ஸ்ட்ரீம் பொலிட்டிக்ஸ். தில்லானா மோகனாம்பாள் படத்துல வர்ற மாதிரி மேடையில ஸ்டாலின் ஆடுறாரு, ஓரத்துல விஜய் ஆடுவாராங்கிறதே தெரியாம இருக்குது. அதுக்கு பிஸ்மியும் பழக்கருப்பியாவும் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறது. விஜய் என்ன சொல்றாருன்னே புரியாம 1000 கேள்வியை கேட்கறதுல அர்த்தம் இல்லைன்னு மீண்டும் நான் சொல்றேன். விஜய் பிரைமரி போல்ஸா சபார்டினேட் போல்ஸாங்கிறத கிளியர் பண்ணிட்டு அதுக்கு பிறகு பிஸ்மியும் பழக்கருப்பியாக்களும் பேசட்டு.
பல கேள்விகளுக்கு நுணுக்கமாக துல்லியமாக விடையளித்ததற்கு நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.